பிரதமர் மோடி வரும் எட்டாம் தேதி ரஷ்ய நாட்டிற்கு பயணம் மேற்கொள்கிறார். இதுகுறித்து செய்தியாளர் டார்வின் வழங்கும் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். டார்வின், வணக்கம். முழுமையான விவரங்கள் என்ன, பதிவு பண்ணுங்க.
மூன்றாவது முறையாக பிரதமர் மோடி பிரதமராக இந்திய பிரதமராக பதவியேற்ற பின்பாக தற்போது முதன்முறையாக வெளிநாட்டு பயணத்தை மேற்கொள்ள இருக்கிறார். இந்த பயணம் என்பது குறிப்பாக பார்த்தோம் என்றால் இந்தியாவுடைய நண்பராக கருதப்படக்கூடிய ரஷ்ய நாட்டிற்கும் பயணத்தை மேற்கொள்ள இருக்கிறார். எட்டாம் தேதி முதல் பத்தாம் தேதி வரையாக இந்த பயணம் என்பது மேற்கொள்ளப்பட இருக்கிறது. எட்டு மற்றும் ஒன்பதாம் தேதிகளில் முதலில் இந்த பயணம் என்பது ரஷ்யாவிலும் அதன் பின்பாக ஆஸ்திரியா நாட்டிற்கும் அவர் பயணம் மேற்கொள்ள இருக்கிறார். ஆஸ்திரியா நாட்டை பொறுத்த வரைக்கும் கடந்த நாற்பத்தி ஒரு ஆண்டுகளில் ஆண்டுகளுக்கு பின்னராக முதல் முறையாக ஒரு பிரதமர், இந்திய பிரதமர் வந்து ஆஸ்திரியா நாட்டுக்கு செல்வ செல்கிறார் என்பது ஒரு குறிப்பிடத்தக்க விஷயமாக பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் ரஷ்ய பயணத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஃபார் ஈஸ்டர்ன் எக்கனாமிக் போரம் என்று சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வில் பிரதமர் மோடி கலந்து கொண்டிருந்தார். அதன் பின்பாக தற்போதுதான் அவர் ரஷ்யாவிற்கு செல்ல இருக்கிறார். அதே வேளையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ரஷ்யா உக்ரைனை ஆக்கிரமித்த ஆக்கிரமிப்பு அந்த போர் என்பது தொடர்ந்த பின்பாக தற்போது முதல் முறையாக பிரதமர் மோடி மாஸ்கோவுக்கு செல்ல இருக்கிறார். இந்த இந்த சந்திப்பு என்பது மிக முக்கியமான சந்திப்பாக இருக்கிறது. ஏனெனில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு முதலாக மேற்கத்திய நாடுகள் ரஷ்யாவினுடைய அந்த எண்ணெய்களை எண்ணெய் வள எண்ணெய்களை பெறுவதில் பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்திருந்த நிலையில் இந்தியா அதனுடைய எண்ணெய் கச்சா எண்ணெயை அதிக அளவிலாக கொள்முதல் செய்து வந்திருந்தது. அந்த அடிப்படையில் தான் தற்போது இந்த பேச்சுவார்த்தை என்பது இருக்கும் என்று தெரிகிறது. குறிப்பாக பார்த்தோம் என்றால் அதிக அளவிலான எண்ணெய், குறைந்த அளவு விலையில் எண்ணெய் பெறுவது, கச்சா எண்ணெயை பெறுவது உள்ளிட்டவற்றையும், அதே போன்று ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுடைய முப்பத்தாறு சதவீத ஆயுதங்களுக்கான பல்வேறு விஷய பல்வேறு அடிப்படை விஷயங்களை அவர்கள் சப்ளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அது தொடர்பான பேச்சுவார்த்தை இருக்கும். அதே போன்று இந்தியா மற்றும் ரஷ்யாவுக்கு இடையான உறவுகள் தொடர்பான பேச்சுவார்த்தை மேம்படுத்துவதற்கான அந்த பேச்சுவார்த்தைகள் இருக்கும் என்று கூறப்படுகிறது. அதே வேளையில் ஆஸ்திரேலிய ஆஸ்திரிய நாட்டை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி ஒன்று ஆண்டுகளுக்கு ஆண்டுகள் இல்லாத நிலையில் தற்போது ஒரு பிரதமர் ஆஸ்திரிய நாட்டுக்கு செல்ல இருக்கிறார். அங்கு அவர் அங்கு அங்குடைய அந்நாட்டினுடைய பிரசிடென்டை சந்தித்து, அதிபரை சந்தித்து பேசிய பின்பாக இந்தியா இந்திய மற்றும் ஆஸ்திரியாவிடையான வர்த்தகம் தொடர்பான பேச்சுவார்த்தைகளிலும் ஈடுபடுவார் என்று ஒரு தகவல் என்பது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த தற்போது இந்த பயணத்தை பொறுத்த வரைக்கும் மூன்று நாள் பயணமாக அவர் ஆஸ்திரியா மற்றும் ரஷ்ய நாடுகளுக்கு பயணம் மேற்கொள்ள இருப்பதாக பிரதமர் அலுவலகம் தற்போது உறுதிப்படுத்தியிருக்கிறது.